டேய் கண்ணப்பா, காளியப்பா, அங்க பாருங்க ஆடு மேய வருது பாரு, அதை துரத்து.
ஆ சரிங்க சின்ன முதலாளி. ஏ காளியப்பா, அந்த ஆடை துரத்துடா.
ஏய் உங்களை தாண்டா சொல்றேன், அங்க பாரு வயல்ல போய் எல்லாத்தையும் சாப்பிடுது பாரு.
ஏ கண்ணப்பா, அங்க பாரு, முதலாளி ஐயா முறைச்சு பாக்காரு. அந்த ஆடு போக மாட்டேங்குது பாரு, துரத்து. ஏ ஆடை துரத்த துரத்த போக மாட்டேங்குதுடா, நம்ம வேலையை பார்க்க வேண்டாமா? ஐயோ இப்ப என்ன செய்ய? யோ சு சு ஆடு போ போ போ.
ஏய் கண்ணப்பா, காளியப்பா, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? காதுல விழுந்துச்சா இல்லையா? ஆடு பாரு அங்கேயே படுத்து தூங்குது.
முதலாளி ஐயா கோவப்படுறாரு, ஆடு போக மாட்டேங்கின்னு சொல்லு. ஏய் எனக்கு பயமா இருக்கு, நீ சொல்லுடா. இப்ப அவர் நம்ம மேல கோவப்பட்டுட்டு இருக்காரு, ஆடு போகாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய சொல்லு. சரி சரி சொல்றேன் ஐயா, ஆடு போக மாட்டேங்குது.
உங்களை வச்சு என்னதான் செய்யவோ, இருங்க வாரேன். ஏ சு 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 போ போ போ, இப்படிதான் எந்திரிச்சு போ போ. ஏய் ஆடு போக மாட்டேங்கி போக மாட்டேங்கின்ன இந்தா இப்ப சொன்னானே கிளம்பிருச்சு.
ஐயா நீங்க வந்து துரத்தணும்னு தான் ஐயா போச்சு. நாங்க எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டே இருந்தோம் தெரியுமா, போகாம அதே இடத்துல இருந்துச்சு.
உங்களெல்லாம் என்னதான் செய்யவோ, உங்களால பாரு நான் வேலையும் போட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். சரி எல்லாரும் சீக்கிரமா வேலையை பாருங்க. இன்னைக்கு கார்த்திக் அண்ணன் இங்க வாரான்னு நாங்க தோட்டத்துக்கு, அதனால சீக்கிரமா எல்லா வேலையும் முடிங்க.
அப்படியா ஐயா, பெரிய முதலாளி வராரா? எதுக்குயா வராரு?
சும்மா தோட்டத்தை சுத்தி பார்க்கறதுக்கு தான். சரி சீக்கிரம் எல்லா வேலையும் முடிங்க.
ஆ சரிங்க ஐயா.
எல்லா காயும் பறிச்சிட்டீங்கல்ல? பச்சை மிளகா எல்லாத்தையும் எடுத்தாச்சு. வேற என்னென்ன காயெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் எடுத்து போடுங்க, நாளைக்கு சந்தைக்கு போகணும்.
ஆ சரிங்க ஐயா.
சரிடா, சீக்கிரமா வேலையை பாருங்க.
ஏ மச்சான் கேட்டியாடா, கார்த்திக் சார் இங்க வாராராம். ஆமாண்டா, என்ன செய்ய, நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தா இப்போ அவர் வரேங்காரு. இப்போ நமக்கு என்னதான் செய்ய, வேலையை முடிச்சுட்டு நிம்மதியா ரெஸ்ட் கூட எடுக்க முடிய மாட்டேங்கி. சரி விடு, வா போய் கொஞ்சம் வேலையை பார்ப்போம்.
எடி காலேஜ் எப்போ முடிஞ்சிருச்சு, நீ என்னடி ஆறு மணிக்கு வர? இவ்வளவு நேரம் எங்கடி போயிட்டு வர? காலேஜ் எங்களுக்கு லேட்டா தான் முடிஞ்சிச்சு, ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சு. நீ சொல்லாதண்ணே, உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எங்கேயோ ஊர் சுத்திட்டு வந்துட்டு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சான். உன்னை பத்தி எனக்கு தெரியாது, அம்மாட்ட சொல்லி தரவா? லூசு, எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சு, நீ கவனிக்கலன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் உனக்காண்டி எவ்வளவு நேரம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? நீ வருவ வருவேன்னு சென்று நான் கிளம்பிட்டேன். சரி, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா என் ஃப்ரெண்டு சங்கீதாக்கு வேணா ஃபோன் பண்ணி கேளு, அவ சொல்லுவா. ஆ, அவளும் உன்னை மாதிரி ஊர் சுத்திட்டு தான் அலையறா, அவளை பத்தி எனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து கட் அடிச்சுட்டு சினிமாக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. வா ஒருத்தி சும்மா இருடி. அம்மா, ஏம்மா எனக்கு குடிக்கிறதுக்கு காஃபி கொண்டு வாங்கம்மா. ஆ, மகாராணி மேடம் நீங்களே போய் போட்டு குடிக்க மாட்டீங்களோ? உங்களுக்கு ஒரு ஆள் கொண்டு தான் வரணுமோ? நீயே போய் போட்டு குடிடி. வா ஒருத்தி, நான் உன்கிட்டயே கேட்டேன், அம்மா கிட்ட தானே கேட்டேன். ஆ, வீட்டுக்குள்ள வந்தாலே ஒரே சண்டை சத்தம் தான். ஏன்டி இப்படி வீட்டுக்குள்ள வந்தோடனே கத்துறீங்க? கொஞ்ச நேரமாச்சும் அமைதியா இருக்கிறீங்களா? வீடு பாரு எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் வீடு நிம்மதியா இருக்கு. அம்மா நான் ஒன்னும் செய்யல, இவ தான் என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கா. ஏன்டி சுசி கொஞ்ச நேரமாச்சும் அமைதியா இருக்க மாட்டியா? அவளையே ஏன் சீண்டிக்கிட்டே இருக்க? அம்மா அவகிட்ட வம்பிழுக்கணும்னு எனக்கு ஆசைலாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா யதார்த்தமா தான் நான் கேட்டேன். ஏன்டி காலேஜ்ல இருந்து லேட்டா வந்தேன்னு கேட்டேன். அதுக்கு உடனே அவ என்னென்னமோ சொல்லி கத்துறா. நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? நான் யதார்த்தமா கேக்குறேன், அவ தான் கோவப்பட்டு கத்துறா. அம்மா, காலேஜ்ல ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சுமா, அதனால தான் லேட்டா வந்தேன். சொல்றாளடி ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு அது சொல்றாள்ல, அதான் இருந்திருக்கும். அம்மா, அப்படிலாம் எதுவுமே கிடையாதுமா. உன்கிட்ட பொய் சொல்றாமா. இவ கட் அடிச்சிட்டு படத்துக்கு தான் போயிருக்கா. ஏண்டி சௌமி, கட் அடிச்சிட்டு படத்துக்கா போனேன்? உங்க அப்பா கிட்ட சொல்லவா? இது என்ன புது பழக்கம்? ஐயோ அம்மா, அவ பேச்ச கேட்காதீங்கம்மா. நான் அப்படிலாம் பண்ணுவேனா சொல்லுங்க? என்ன மோடி, உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், அதுக்கு ஒழுங்கா இருக்கிற வழியை பாருங்க. இல்ல ஊருக்குள்ள உள்ளவங்க தப்பா பேசுற மாதிரி நடந்துக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நல்ல பிள்ளைன்னு பேர் எடுக்கணும், சரியா? ஆ சரிம்மா சரிம்மா. எனக்கு ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நானே காஃபி போட்டு குடிச்சுக்கிறேன். வேண்டாண்டி, எல்லாருக்கும் காஃபி தான் போட்டுட்டு இருக்கேன். நீ போய் ரூம்ல இரு, நான் கொண்டு வந்து தரேன். ஆ சரிம்மா. அம்மா, அவளை நம்பாதம்மா, அவ உன்கிட்ட போய் சொல்றா. பா சுசீலா, எனக்கு சௌமியா பத்தி தெரியும், சரியா? நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ச்சே, இந்த அம்மா என்ன நான் சொல்றதை நம்பவே மாட்டேங்காங்க. ம், இப்ப நான் சொல்றது புரியாது, பின்னாடி அவ லவ் பண்றேன்னு சொல்லிட்டு வருவாள்ல, அப்ப தெரியும். அவ யார்கிட்ட பேசுறான்னு கண்டுபிடிக்கணும் முதல்ல.
அட, நம்ம புஷ்பாக்கா போறாங்க. புஷ்பாக்கா.
அத்தாடி, இது யாரு? சின்ன பொண்ணா? ஆள் அடையாளமே தெரியாத மாதிரிடி இருக்க. இது என்னடி புதுசா சேலை கட்டி இருக்க?
அக்கா நல்லா இருக்கா?
எடி சூப்பரா இருக்குடி. அம்மா, இன்னைக்கு என்ன உனக்கு பிறந்த நாளா என்ன?
இல்லக்கா, நானு எங்க அம்மா போன வாரம் கோவில் திருவிழாக்கு போயிருந்தாங்களா, அப்போ அவங்க ஒரு சேலை எடுத்துட்டு வந்தாங்க. பக்கத்து வீட்டுக்கார அக்காட்ட தைக்க கொடுத்துருந்தேன். அவங்க தச்சு இன்னைக்கு தான் ப்ளவுஸ் கொடுத்தாங்களா, சரி இன்னைக்கு கெட்டி பார்ப்போம்னு சொல்லி கெட்டி பார்த்தேன். எப்படிக்கா இருக்கேன்?
எடி அப்படியே கல்யாண பொண்ணு மாதிரியே இருக்கடி. சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிரு.
அக்கா நான் வேண்டாம்னா சொல்றேன், எங்க அம்மா தான் மாப்பிள்ளை பார்க்கவே மாட்டிக்காங்க.
எடி நான் வேணா உங்க அம்மாட்ட பேசட்டா? சீக்கிரமா ஒரு நல்ல பையனா பாருங்கன்னு.
தான் நானே பார்த்துட்டேனே.
எடி சொன்ன?
வேண்டாங்க, நீங்க மட்டும் ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க, அப்புறம் எங்க அம்மா அடிச்சு போடுவா.
ஏண்டி நான் பேசுறேன்டி உங்க அம்மாட்ட.
வேண்டாம் வேண்டாம், அவங்க பார்க்கும் போது பொறுமையாவே பார்க்கட்டும்.
எடி இப்ப எங்க போற?
பக்கத்துல தான். அம்மா நீங்க எங்கக்கா போறீங்க?
மளிகை கடைக்கு தாண்டி போறேன், இஞ்சி வாங்க.
அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா.
அம்மா இது யாரு? கொஞ்சம் நவருங்க. அம்மா யாருங்க நீங்க? ஊருக்கு புதுசா இருக்கீங்க. எடி யாருன்னு தெரியலையா சரோ? உன் ஃப்ரெண்டு தான், நம்ம குட்டி. என்னது நம்ம குட்டியா? எங்க எடி இங்க பாரு.
ஏய், கழுத்துல நெக்லஸ் எல்லாம் போட்டிருக்கல்ல, கழுத்து திருப்ப முடியல, நீ முன்னாடி வா.
ஆமா நம்ம குட்டி. ஐயோ இவ கார்த்திக மயக்கிறதுக்கு இது ஏதோ புது கெட்டப்பு போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். ஐயோ விடக்கூடாது. இது என்ன கோலம், அலங்கோலம். ஏய், இது என்னடி கன்றாவியா இருக்கு? ஏன்டி ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருந்தா தான் அழகா இருப்ப. இது என்னடி சேலையை கட்டியிருக்க, அசிங்கமா இருக்கு. ஏன் சரோஜா அப்படி சொல்ற? அழகா தானே இருக்கா? ஐயோ இவங்க வர அழகா இருக்கான்னு சொல்லி தானே அவளை அசிங்கமாக்கணும்னு நினைச்சு தானே ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு வர சொல்றேன். அவளே கார்த்திகை மயக்கணும்னு நினைச்சிட்டு போறா. ம் இவங்க வர. இல்லக்கா இப்போ உள்ள ட்ரெண்ட் எல்லாமே ஜீன்ஸ் பேண்ட் தான். அவ என்ன கன்றாவிய சேலையை கட்டியிருக்கா, அதைத்தான் சொன்னேன்.
அழகாதான் இருக்கு, நீ வாய மூடு.
ஆ இப்போ எங்க போற?
எங்கேயோ போறேன், உனக்கு என்ன வந்துச்சு?
இவ கண்டிப்பா கார்த்திகை பார்க்க தான் போவா. ஐயோ, இவ்வளவு மாதிரியே நம்மளும் ஏதாச்சும் நல்ல ட்ரெஸ்ஸா போட்டு வரணும். இல்லைன்னா கார்த்திக் ஃபுல்லா இன்னைக்கு இவளை தான் பாராட்டி பாராட்டி நம்ம கூட கொஞ்சம் வயிற்றுச்சலா இருப்போம். சரி, சீக்கிரமா போய் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா போட்டு வருவோம். அக்கா, ஒரு நிமிஷம் இங்கே இருங்க புஷ்பாக்கா, நான் அந்த வந்துடுறேன். என்னடி குட்டி, அவ எங்கேயோ ஓடுறா?
தெரியலக்கா, எங்கேயோ போறா. சரிக்கா வாங்க நம்ம போவோம்.
ஆ, புஷ்பாக்கா, இந்த ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்? என்னம்மா போன அஞ்சு நிமிஷத்துல ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸ போட்டு வந்திருக்க. இது என்ன வெள்ளைக்காரி போடுற ட்ரெஸ் மாதிரி இருக்கு? அக்கா, இதுதான்க்கா இப்போ உள்ள ஃபேஷன். என்னத்த ஃபேஷனோமா, ஆயிரம் தான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளைங்க புடவை கட்டினா தான் அழகா இருக்கும்.
அப்படி சொல்லுங்க புஷ்பாக்கா.
அக்கா, உங்களுக்கு இப்போ உள்ள ஃபேஷனை பத்தி என்ன தெரியும்? நீங்களாம் ஓல்டு நைன்டிஸ் கிட்ஸ், நாங்களாம் டூ கே கிட்ஸ்.
ஏடி பரங்கி மண்டை, உனக்கு முப்பது வயசு ஆகுது, நீ டூ கே கிட்ஸா? யார்கிட்ட நீ உருட்டுற?
சரி, வாய மூடு. என்ன, நான் இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு ஏத்த மாதிரி ஃபேஷனா ட்ரெஸ் பண்றேன். நீ எப்பவும் போல ஓல்டு லேடி மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்க, அவள்தான் டிஃபரெண்ட்.
ம், உன்னையெல்லாம் என்னத்த சொல்ல.
அது யாரு அங்க போறது? கார்த்திக் தம்பி மாதிரி இருக்கு.
ஆமாக்கா, கார்த்திக் சார் தான். கார்த்திக் சார் இங்க வாங்க.
சரி, இப்ப எதுக்குடி அவரை கூப்பிடுற?
சும்மாதான்க்கா, நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு அவர்கிட்ட கேட்போம். ஃபாரின்ல உள்ளவர்ல ஃபாரின் ட்ரெஸ் பிடிச்சிருக்கா இல்ல இந்தியன் கல்ச்சர் ட்ரெஸ் பிடிச்சிருக்கான்னு அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
அவர் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காரு, அதனால ஃபாரின் கல்ச்சர் படி தான் அவருக்கு பிடிக்கும்.
அதான் அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். நீ வாய மூடு.
என்ன குட்டி கூப்பிட்டீங்க? அம்மா இது என்ன ஆள் அடையாளமே தெரியாத மாதிரி மாறிட்டீங்க. கையில நிறைய வளையல், செயின், சாரி, சூப்பரா இருக்கீங்க, கலக்குறீங்க போங்க.
Thank you sir. Sir உங்களுக்கு என்னோட ட்ரெஸ் பிடிச்சிருக்கா இல்ல நம்ம சரோவோட ட்ரெஸ் பிடிச்சிருக்கா சொல்லுங்க.
அட நம்ம சரோவும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆ இது என்ன ஃபாரின் ட்ரெஸ் மாதிரி போட்டிருக்கீங்களா? சூப்பரா இருக்கு, நீங்களும் அழகா இருக்கீங்க சரோ.
Thank you Karthik sir. Sir, உங்களுக்கு எங்க ரெண்டு பேர்ல யார் ட்ரெஸ் சார் ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லுங்க.
எனக்கு நீங்க ரெண்டு பேருமே போட்டிருக்க Dress பிடிச்சிருக்கு. ஆனா குட்டியோட Dress எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் சாரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
அப்படியா சார், உண்மைக்குமே என்னோட ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? Thank you sir.
அம்மா நான் கேட்டேனே இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷனானு, எதுக்கு இந்த ட்ரெஸ்லாம் போட்டிருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சார், போன வாரம் எங்கள் அம்மா திருவிழாவுக்கு போயிருந்தாங்க. அப்போது சாரி எடுத்தாங்க. இன்னைக்கு தான் சட்டை தைச்சேன். அதான் போட்டு புஷ்பா காட்ட காட்டலான்னு வந்தேன். அப்படியே உங்களை பார்த்தேன், சரோவும் பார்த்தேன். சரோ நான் போட்டிருக்கேன்னு சொல்லி அவளும் என்னத்தையோ ஒரு கர்மத்தை போட்டு வந்திருக்கா.
ஓ, ஒருத்தி அவர் முன்னாடி நீ அசிங்கப்படுத்துறதுக்குன்னே வருவா. ஹம். வாய மூடு குட்டி, என் Dress நல்லா தான் இருக்கு.
சரோ அவ விளையாட்டுக்கு சொல்றா சரோ, உங்க Dress சூப்பரா இருக்கு, நான் சொல்றேன்.
எப்ப பார்த்தாலும் இப்படிதான் கார்த்திக் சார் என்னை வெறுப்பேத்திக்கிட்டே இருப்பா.
சரி விடுங்க, சும்மா ஜாலிக்கு சொல்லியிருப்பாங்க. உங்க ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸுமே சூப்பரா இருக்கு.
ஆமாம் சார், நீங்கள் இப்போ எங்கே கிளம்பி போய்கிட்டு இருக்கீங்க? வீட்டிலேருந்து வெளியிலே வர மாட்டீங்க. இன்னைக்கு என்ன திடீர்னு வெளில வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கா போர் அடிச்சிச்சு, அதான் சரி சூர்யா கால் பண்ணேன். சூர்யா சொன்னா அந்த மாதிரி தோட்டத்தில் இருக்கேனே அப்படின்னா, சரி இருடா நானும் வரேன்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு போறேன்.
அப்படியா சார்? அப்ப நானும் வரட்டுமா சார்?
டி சின்ன பொண்ணு, உங்க அம்மா உன்னை தேட போறாங்கடி.
அக்கா, அப்படிலாம் யாரும் என்னை கேட்க மாட்டாங்க. அப்படியே எங்கள் அம்மா தேடி வந்தாலும் நான் உங்கள் வீட்டில் தான் இருக்கேன்னு சொல்லிடுவேன்.
டி, இப்ப எதுக்குடி அங்க போற? சும்மா இரு.
அக்கா ப்ளீஸ்க்கா, நானும் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்க்கா.
ஐயோ, நீ கேட்கவே மாட்ட. போ, என்னம்மா செய்யி.
ஆ சரி குட்டி, நீங்களும் வாங்க எங்கள் தோட்டத்துக்கு.
சார், நானும் வருவேன். என்ன குட்டி தான் இப்படி பண்றான்னு பார்த்தா சரவு இப்படி பண்ணிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரோட அம்மா வந்து கேட்டா நான் என்ன சொல்ல?
சரி, நீங்க ரெண்டு பேருமே வாங்க. சரி போலாமா? ஆ சரி சார், போலாம்.
ஆ போலாம் சார். என்ன இவளுக ஒரு வார்த்தை கூட சொல்லாம அவளுவாட்ட ஓடிட்டாளுக. இப்போ அம்மா மாருக வந்து கேட்டா நான் என்ன சொல்ல? ஐயோ, நம்மள மாட்டி விட்டுட்டு போறாளுகளே.